சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, துலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பாவம், மூணாம் பாவத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. பொதுவாக நிறைய பேர் சொல்றது பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன்.
அப்படி சொல்றது.
அவன் என்ன பண்ணுவான்? முதல்ல சூரியனுக்கு செவ்வாய் நட்பா பகையா? நட்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நல்லது செய்வான். ஓகேங்களா? என்ன பண்ணுவான் அப்படின்னா, நீங்க கெட்டும் போயிட மாட்டீங்க, பெருசா மேன்மேன்லைக்கும் வர மாட்டீங்க, இருக்கிறது இருக்கிற மாதிரி ஆஸ் it is கம்ஃபர்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
அப்படின்னா
இது ஒரு பெரிய ப்ளஸ். ஓகேங்களா?
ஓகேங்களா?
பிளானட்ரி பொசிஷன் சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு களத்திரஸ்தானத்தில் ராகு, ஏழாம் பாவம் ராகு. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆப்வியஸ்லி சில பல கெட்ட விஷயங்களும் தரதான் போறாரு. சம் சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்துல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, மொதல் வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அப்ராக்சிமேட்லி ஒம்பது முப்பத்தி நாலு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். துலா ராசிக்கு பயிற்சியாகி துலா ராசியில அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஒரு துலா ராசியிலேயே தான் உட்கார போறார். பொதுவா துலா ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சமும் அடையறதில்லை, நீச்சமும் அடையறதில்லை, சமநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்களும் கிடையாது, அபரிவிதமான அதாவது ரொம்ப மட்டமான தீய பலன்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏங்க இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அபரிவிதமான நற்பலன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான தீய பலன்கள் இல்லைன்னு சொன்னனே தவிர நற்பலன்களே இல்லை, தீய பலன்களே இல்லை அப்படின்றது நான் சொல்லலை. ஸோ வார்த்தையில அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படின்னு கொடுக்க தான் போறாரு. ஆனா இன்னொரு பிளஸ் இதுல என்ன அப்படின்னா, குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட அஞ்சாம் பார்வை துலாம்ல இருக்க செவ்வாய் மேல பதியுது. அப்ப பெரும்பாலும் தீய பலன்கள் அப்படின்றது ரொம்ப கம்மியாகவும் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகவும் வரப்போகுது. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, துலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பாவம், மூணாம் பாவத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. பொதுவாக நிறைய பேர் சொல்றது உண்டு, மூணாம் பாவத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்தா எனக்கு தைரியம்லாம் நிறைய இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆமா உண்மை, தைரியம் அஸ் நல்ல அசாத்திய தைரியம் அப்படின்றது வரும். தம்பி தங்கச்சி ஸ்தானமாச்சே மேடம், என் தம்பிக்கும் எனக்கும் ஒத்து வராமல் போயிடுமா, என் தம்பி எனக்கு பையன் மாதிரி, என் என் தம்பி எனக்கு மூத்த பையன் மாதிரி, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரியெல்லாம் நெகட்டிவ் கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் நெகட்டிவ் வருமா அப்படின்னு கேட்டால் இந்த முறை அப்படி நீங்கள் கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. ஏன் அப்படின்னா துலாம்ல இருக்க செவ்வாய் மேல குருனோட அஞ்சாம் பார்வை அப்படின்றது இருக்கு. குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. லைட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்க தம்பிக்கும் உங்களுக்கும் உங்க தங்கச்சிக்கும் லைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு புகை கிளம்பலாமே தவிர பெருசா சுடர் விட்டு எரிய வாய்ப்பே கிடையாது. லைட்டா புகையா கிளம்பும், அதுவே அடங்கிடும்னு சொல்லலாம். ஸோ கவலைப்படாதீங்க, இது ஒரு ப்ளஸ். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் பகவான் lord of four and nine சுகத்தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். அப்படி பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். அவன் என்ன பண்ணுவான்? முதல்ல சூரியனுக்கு செவ்வாய் நட்பா பகையா? நட்பு அப்படின்னு சொல்ல அப்ப நல்லது செய்வான். ஓகேங்களா? என்ன பண்ணுவான் அப்படின்னா அம்மானோட உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும். அம்மா எனக்கு திடீர்னு பயங்கரமா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரியும் நிறைய பேருக்கு அமையும். அம்மா ஆல்ரெடி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு தாங்க, ஆனா உடம்பு சரியில்லாம படுத்துட்டாங்க, இப்போ வைத்தியம் பண்ணிட்டே இருக்கும், பெருசா எங்களுக்கு அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே தெரியலைங்க அப்படின்னா அதுல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது தெரியும். ஸோ அம்மானோட support morally, economically, physically, mentally இப்படி எல்லாலேயும் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, எனக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றது வருது. ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் எப்படி? நான் வந்து பாருங்க, முதல்ல வீட்டு வாடகை வீட்டில் இருந்தேன். ஹவுஸ் ஓனர் தொல்லை தாங்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு பஞ்சாயத்து கொண்டு வருவோம். ஆனா இப்ப காலகட்டம் என்ன ஆச்சு, ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட். என்ன பண்ண, நானே ஒரு அழகா ஒரு வீடை லீஸ்க்கு எடுத்துட்டேன். ஓனர் எங்கேயோ இருக்கார், லீஸ்க்கு எடுத்துட்டேன். இந்த மாதிரி நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும். இல்லைங்க, நானே சின்னதாக அழகா ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட் வாங்கிட்டேன், இந்த ஹவுஸ் ஓனர் தொல்லையே இல்லைங்க, நான் நிம்மதியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு அமையும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் அதிபன் அப்படின்றதுனால இப்போ வாடகை வீட்டில் இருக்கீங்க, சொந்தமாக வீடு வாங்குறதுக்கான ஒரு அதிர்ஷ்டம் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். நான் வந்து பாருங்க, டெய்லி ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி ஒரு பஸ்ஸு பிடிச்சி போகிறேங்க. ஒரு டூ வீலர் வாங்குறதுக்கான பாக்கியத்தை செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நான் டெய்லி வந்து பாருங்க டூ வீலரில் வெயிலில் லோ லோ லோன்னு அலைஞ்சு போகிறேங்க. ஒரு சின்ன கார் வாங்குறதுக்கான பாக்கியத்தை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ். ஓகேங்களா? அதுக்கடுத்து மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் இவருக்கு சப்போர்ட்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல ராகு. மற்ற பிளானட்ரி பொசிஷன் சாதகமா இருக்கா அப்படின்னு பார்த்தா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு களத்திரஸ்தானத்துல ராகு, ஏழாம் பாவம் ராகு. ஏழாம் பாவம் ராகு இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தனம், பார்ட்னர்ஷிப்குள்ள பிரச்சனை, பார்ட்னர்ஷிப்குள்ள ஒற்றுமை இல்லாதனம், அதெல்லாம் நம்ம பெருசாக யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த நெ எந்த நெகட்டிவ் இம்பேக்டும் டென் பர்சன்ட் வராது. காரணம் என்னன்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. அப்போ ராகுனை பற்றின நெகட்டிவ் கவலைப்பட வேண்டாம், இது ஒரு பெரிய ப்ளஸ். ஆனால் மனைவி சார்ந்து ஒரு திடீர் தனப்பிராப்தி, கணவன் சார்ந்து ஒரு திடீர் தனப்பிராப்தி. இப்போ நம்மளுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வந்தால் பார்ட்னர்னால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அந்த மாதிரி பார்ட்னர்ஸ்னால ஒரு ஆதாயம், அந்த மாதிரி ப்ளஸ் மட்டுமே வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி சனி பகவான் அஷ்டமத்து சனியா இருக்காரு. அஷ்டமத்து சனியா இருக்கவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அது ஒரு பெரிய ப்ளஸ்.
ஏன்னா அஷ்டமத்து சனி வக்ரகதி அடைஞ்சிருந்தாலே நம்ம தலைமையில தூக்கி வச்சிருந்த ஒரு பெரிய பாறாங்கலை தூக்கி கீழே வச்சுட்டு நம்ம அழகாக பக்கத்தில் இருக்க ஏசி ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி லாப குரு குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்காரு. ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்கும் ஒரு லாபஸ்தானத்திலேயே தான் இருக்க போறாரு. நீங்கள் சிம்மராசி அன்பர்கள் என்ன தொழில்னாலும் செய்யுங்க, சனி உங்களை அப்படியே க்ளீ க்ளீனாக பள்ளத்தை போட்டு உங்களை பள்ளம் நோண்டி உங்களை தூக்கி உள்ளே போட பார்ப்பான். குரு பகவான் அழகா தூக்கி வெளில விட்டுருவார். இவன் உள்ளே போடுவான், அவர் வெளில விடுவார். அப்போ என்ன ஆகும், நீங்கள் கெட்டும் போயிட மாட்டீங்க, பெருசாக மேன்மேன் லைக்கும் வர மாட்டீங்க, இருக்கிறது இருக்கிற மாதிரி ஆஸ் it is கம்ஃபர்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி உங்கள் சுயஸ்தானத்துக்கு வரார். சுயஸ்தானத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்குமே உங்கள் சுயஸ்தானத்திலே தான் இருக்கார். அப்போ சிம்மத்திலே தான் இருக்கார். அப்போ என்ன பண்ணுவார், எனக்கு நான் என்னை வந்து மாற்றிக்கணும், என்னோட பேச்சை மாற்றிக்கணும், என்னோட குணாதிசயத்தை மாற்றிக்கணும், என்னோட ஆட்டிடியூடை மாற்றிக்கணும், என்னோட பிஹேவியரை மாற்றிக்கணும், என்னோட அவுட்லுக்கை மாற்றிக்கணும். அதுக்கு நான் நிறைய யோசிச்சுட்டே இருந்த ரொம்ப காலகட்டமாக எனக்கு மாற்றுறதுக்கான சூழ்நிலையே கிடைக்கல. இந்த காலகட்டம் எக்ஸாக்ட் டைம் சொல்லலாம் உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு. ஸோ உங்களை நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கிறது அப்படின்னா உங்களை நீங்கள் வந்து மட்டம் பண்ணிக்க மாட்டீங்க, அப்லிஃப்ட் தான் ஆவீங்க. உங்களை நீங்கள் அழகாக செல்ஃப் க்ரூமிங் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது பண்ணிப்பீங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் ப்ளஸ் புதன் சேர்க்கை கன்னியில், சனியினோட வக்ர பார்வை இருக்குது. இது ரெண்டாம் பாவம். குடும்பத்தில் தேவையில்லாமல் பேசி பஞ்சாயத்து பண்ணி டென்ஷன் ஆகி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி இதெல்லாம் வந்து க்ளீ க்ளீனாக அப்படியே விட்டுருங்க. குடும்பத்தில் சில பல சலசலப்பு அப்படின்றது இருக்கும். அந்த சலசலப்பெல்லாம் ஓவர் ரைட் பண்ணிவிடுங்க. பெருசாக ஓவர் ரைட் பண்ணுறது எப்படி, நான் தலையிட்டால் தானே ஓவர் ரைட் பண்ண முடியும். கம்முன்னு இருந்தாலும் நம்ம ஓவர் ரைட் பண்ண முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், கம்முன்னு இருக்கணும். தேவையில்லாமல் தலையிட்டு நம்ம மண்டையை வந்து உடச்சிக்க வேண்டாம். கம்முன்னு அதுவாக வருது அதுவாக போகுது அப்படின்ற மாதிரி விட்டுருங்க. சரி, இது கூட இன்னொரு பிளானட்ரி பொசிஷனும் நம்மளுக்கு சாதகமாக இருக்குது. அது என்ன அப்படின்னா, புதன் பகவான் அக்டோபர் மாதம் மூணாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் துலாலேயே இருக்கார். துலா ராசிலே வந்து உட்கார்றார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பாவம். மூணாம் பாவம் இப்போ நான் சொன்னேன் தை இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்னும் போது செவ்வாயினால சில பல பாதிப்பு வரும். ஆனால் குருனோட பார்வை இருக்கிறதுனால பெருசாக வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மைதான். இன்னொன்று, நம்ம இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் புதனும் வந்து அமர்றதுனால உங்களோட புத்திசாலித்தனம் அப்படின்றது தம்பி தங்கச்சிக்கு பயன்படும். தம்பி தங்கச்சியினோட அதீத புத்திசாலி, அதாவது உங்களை நீங்கள் மேன்மைப்படுத்திக்கிறதுக்கு, உங்களை அப்லிஃப்ட் பண்ணிக்கிறதுக்கும் தம்பி தங்கச்சியினோட ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்றது பயன்படும். இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த செவ்வாய் பயிற்சி வந்து கொடுக்கக்கூடிய நிறைய ப்ளஸ் அப்படின்றது நம்ம சொல்லலாம். ஒரு சில விஷயத்துல கவனமாக இருங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு சில விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி நான் சொன்ன காலகட்டத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோ. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி கோச்சார பலன்கள் தாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் கோச்சார பிரகாரம் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, அதனால உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் அப்படின்றது சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே நன்மையாக தான் இருக்குது, காரணம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள் நாங்கள் உங்களோட ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு இருக்கோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, எந்த நல்லதும் நடக்கலையேங்க அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது பாருங்க, அதுக்கடுத்து அந்தர் தசா பாருங்க, சுய ஜாதகத்துல இப்ப பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாத்தீங்களான்னா உங்களுக்கு நல்லது எப்ப நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்ப கெட்டது நடக்கிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். லைஃப்ல பல முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.